ஓரின சேர்க்கை ஓரின சேர்க்கை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க மீடியால. தன்பாலின இயற்கையானவன் ஏண்டா என்ன நீ பேர் வச்சாலும் வந்து பார்த்தா அசிங்கம் அசிங்கம் தானே அது. உலகத்துல எந்த ஜீவராசியும் பண்ணாத ஒரு விஷயத்த ஒரு நாய் இங்க பண்ணுது. அதுக்கு கேட்டா வந்து பாத்தீங்கன்னா வானவில். இதுக்கு இந்த 2K kids பூரா வந்து பாத்தீங்கன்னா மீம் போட்டுட்டு ட்ரெண்ட் பண்ணி எடுத்துடுறாங்க. இது என்னன்னு தெரியாம இந்த ஜந்துக்கள். 99% பாலியல் குற்றங்கள் பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் எதிராக நடக்கக்கூடிய, ஆண்களுக்கும் நடக்கக்கூடிய அனைத்து வகையான பாலியல் குற்றங்கள் செய்வது யாரு தெரியுமா? 99% உறவினர், அக்கம் பக்கத்தார், ரொம்ப ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். இது அரசாங்கம் இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொலைகள், இந்த மாதிரி குழந்தைகளுக்கு மீதான வன்முறைகளை வந்து பாத்தீங்கன்னா தடுத்து நிறுத்த தவறிட்டா இது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சமூக பிளவுக்கு வந்து இது வந்து பாத்தீங்கன்னா வழிவகுக்குது. இது நிறுத்த வேண்டிய காலகட்டத்தில் இருக்க. தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா இந்த வானவில் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்கீகரிக்காதீங்க. உங்கள் குழந்தைகளை தயவு செய்து உங்களோட உறவினர்களிருந்தும் உங்களுடைய நண்பர்களிருந்தும் உங்களோட அக்கம் பக்கம் சுற்றத்தார வந்து கவனமா வளங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் சமூக ஆர்வலர் திரு சோழபாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து கோவில்பட்டியில பார்த்தீங்கன்னா அது சொல்றதுக்கே மனதை உருக்குற ஒரு சம்பவம் சார். ஒரு சிறுவன், 5ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு சிறுவன் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. அது ஒரு 3 நாள் 4 நாள் விசாரணை போனதுல அவரோட அந்த சிறுவனோட கொலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமாக நடந்திருக்கு. பாலியல் தொந்தரவு செய்யப்பட்டு, ஒரு ஆணால் பாலியல் தொந்தரவு செய்யப்பட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
தொந்தரவு செய்யணும்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இந்த போன்ற சம்பவங்களை கேள்விப்படுறவங்க பார்த்தீங்கன்னா குழந்தைகளை வைத்திருக்கிற பெற்றோர்கள் ரொம்ப அச்சத்துடனே இருக்காங்க. அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில இந்த சமுதாயம் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கா சார்.
நம்ம இதை பத்தி ஏற்கனவே நம்ம ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி நம்ம இதுலயே வந்து ஒரு காணொலியை பேசியிருப்போம். நம்ம இந்த மாதிரி வந்து சிறுவர்களுக்கு எதிரான வந்து இழைக்கப்பட்ட குற்றங்கள் அதிகமாயிட்டே போகுது அப்படின்னு சொல்லி. இந்த கோவில்பட்டியில நடந்த ஒரு துரதிருஷ்டமான அந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மனசுக்கு ஒரு தந்தையாக இருக்கக்கூடியவங்க, ஒரு தாய்க்கும் ஒரு தந்தைக்கும் ஒரு அண்ணனுக்கும் ஒரு தங்கைக்கும் ஒரு அக்காவுக்கும் ஒரு மனவேதனை கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக தான் நான் அதை பாக்குறேன். ஒரு 5 வயது, கொஞ்சம் 5ஆம் கிளாஸ் தான் படிக்கிறாப்புல அந்த பையன். அந்த பையன் வந்து திடீர்னு வந்து வீட்டுல காணாம போறாப்புல. அம்மா போட்டிருந்திருக்கு அவருக்கு. அம்மா போட்டனால வந்து ஸ்கூலுக்கு போகாம வீட்டுல இருந்திருக்காப்புல. வீட்டுல இருந்தவர் வந்து பாத்தீங்கன்னா ஆளை காணான்னு சொல்லி வந்து போய் வந்து தேடுறாங்க. தேடுற இடத்துல கிடைக்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா வீட்டோட மாடியில ஒரு 2 வீடு தள்ளி இருக்கு. மாடியில வந்து பாத்தீங்கன்னா அந்த சிறுவன் வந்து கிடைக்கிறாப்புல, பிணமாக கிடைக்கிறாப்புல. போலீஸ்ட கம்ப்ளைண்ட் பண்ணி வந்து அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அக்கம் பக்கத்துல இருக்கவங்களே வந்து மீட்கிறாங்க. இந்த உடலை மீட்டு வந்து கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அட்மிட் பண்றாங்க. பையன் வந்து இறந்து போறாருன்னு சொல்றாங்க. இந்த சம்பவம் நடந்து எடுக்கிறப்பயே இந்த கொலை செய்வதாக இன்னைக்கு வந்து கைது செய்யப்பட்டு உள்ள இருக்கிற அந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா கூடவே இருக்காங்க.
ஹாஸ்பிட்டல் போற இடத்துல ஹாஸ்பிட்டல் கூட இருக்காப்புல, குழந்தைய தேடுறப்ப குழந்தைய கூட தேடுற இடத்துல இருக்காப்புல, குழந்தைய தூக்குற இடத்த தூக்குற இடத்தையும் இருக்காப்புல, எல்லா இடத்துலையும் அந்த நபர் வந்து சுத்தி சுத்தி வராப்புல. அவர் வந்து அவங்களுடைய சொந்தக்காரன் தான். முருகன் எனப்படுகின்ற நபர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரன், அக்கம் பக்கத்துல இருக்கிற ஒரு சொந்தக்காரன் தான். இன்னைக்கு ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு இருக்க தாய் தந்தைகள் வந்து ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கணும், அண்ணன்மார்களும் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நடக்கிற 99% பாலியல் குற்றங்கள் பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் எதிராக நடக்கக்கூடிய ஆண்களுக்கும், ஆண்கள் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிலோ 18, 18 வயசு கம்மியா இருக்க ஆண்களுக்கும் நடக்கக்கூடிய அனைத்து வகையான பாலியல் குற்றங்கள் செய்வது யாரு தெரியுமா? அந்த பாலியல் ரீதியான கொலைகள் செய்வது யாரு தெரியுமா? 99% உறவினர், அக்கம் பக்கத்தார், ரொம்ப ரொம்ப நெருக்கமான நண்பர்கள், இவங்க மூலமா நடந்தது. வெளியால் ஒரு மூணாம் மனுஷனால நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரா நடந்தது. இன்னைக்கு பாலியல் வக்கிரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டே போகுது. நீங்க இந்த விஜய் டிவியோட பார்த்துருப்பீங்க, ஒரு காசுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டி பிடிக்கிறது பிக் பாஸ். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் என்ன சொல்றீங்க, அவங்க நேச்சுரலா அவங்க இருக்காங்க, நடிக்கல அவங்க அப்படின்றீங்க. ஆனா அதுக்குள்ள என்ன மாதிரி வந்து வக்கரத்தோட வந்து கட்டி பிடிக்கவும், உருளவும், முத்தம் கொடுக்கவும் என்ன நடக்குது? கேட்டா அக்கா தங்கச்சின்னு சொல்லிக்கிறாங்க. எவ்வளவு அக்கா தங்கச்சி உறவை எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. ஒரு டிவிலையும் பாத்தீங்கன்னா வந்து சீரியல்ன்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சீனை காட்டுறது, குளிக்கிற சீனை காட்டுறது. ஒரு குழந்தைகளையும் நீங்க அந்த சீரியல் வந்து பாத்தீங்கன்னா யார் பாக்குறா? குடும்பத்துல இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா பெண்மணிகள் பாக்குறாங்க. குடும்பத்துல பெண்மணிகள் யாரோட பாக்குறாங்க? தன்னோட குழந்தைகளோட பாக்குறாங்க. அப்ப பாலியல் வக்கரத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்படி எப்படிலாம் கொண்டு கேட்டா குழந்தைகளுக்கு வந்து பாலியல் ரீதியான விஷயங்கள் முன்னாடி தெரியும் நினைக்கிறீங்க. நாம் இந்த ஒரு காலங்காலமா வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சா வந்தாங்க. இல்ல பாலியல்லாம் விஷயம் என்னன்னு தெரியாம ஒரு ஆணையும் பெண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தா வந்து குழந்தை பத்துக்கிறாம இருந்துருவாங்களா? இயற்கை டீச் பண்ணுங்க, அது இயற்கையை சொல்லித்தரும், இயற்கையை தூண்டி விடும்.
இல்ல சார், இது போன்ற குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தாதான் அடுத்து இது போன்ற குற்றங்கள்.
தண்டனைன்ற விட இந்த பையனோட வந்து பாத்தீங்கன்னா வாயில இருந்து ஸ்பெர்ம் எடுத்திருக்காங்க, விந்தணு எடுத்திருக்காங்க. ஒரு துளி விந்து வந்து பாத்தீங்கன்னா வாயில இருந்துருக்காங்க. இந்த குழந்தை எவ்வளவு துடு துடிச்சு செத்துருக்கு. நீங்க யோசித்து பாருங்களேன். இதை வந்து எமோஷனலா நீங்க பார்க்காம நீங்க வேற எப்படி பார்க்க சொல்றீங்க? ஒரு எமோஷனலா வந்து இதை பார்க்க முடியுமா முடியாது சொல்லுங்க. அந்த குழந்தை அது சாகிற தருவாயில என்ன துடிச்சிருக்கும், எவ்வளவு தூரம் கதறி இருக்கும், எத்தனை தெய்வங்களை வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டுருக்கோம், அப்பாவை கூப்பிட்டுருக்கோம், அம்மாவை கூப்பிட்டுருக்கோம், மாமா அத்தை எல்லாருமே அந்த அந்த ஒரு நிமிஷம் எத்தனை பேர்த்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து நினைச்சிருக்காரு. யோசித்து பாருங்க. அப்ப இது போக இந்த வானவில் நாயகி வேற வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வேற வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல இருந்து எல்லா பக்கமும் வருது. இந்த நாய் ஒரு வானவில் நாய் தான். யாரு இந்த கைது செய்யப்பட்டிருக்க பாத்தீங்கன்னா இவர் ஒரு வானவில் நாய், இவன் ஒரு ஓரினை சேர்க்கையாளர்.
ம்
கேட்டா வந்து பாத்தீங்கன்னா இயற்கைக்கு புறம்பான பிரியரா விரும்பியா, இப்ப புதுசா ஒரு பேர் வச்சிருக்காங்க.
ம்
ஓரினை சேர்க்கைன்னு ஓரினை சேர்க்கை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க மீடியால. இன்னைக்கு என்னமோ வந்து பாத்தீங்கன்னா தன்பாலின ஈர்ப்பாளரம்மா, அதாவது ஓரினை சேர்க்கைன்னு சொல்லிடக்கூடாதம்மா, தன்பாலின இயற்கையாளர். ஏண்டா என்ன நீ பேர் வச்சாலும் வந்து பாத்தீங்கன்னா அசிங்கம் அசிங்கம் தானே அது.
அந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா கஞ்சா அடிக்கிற நாய். கஞ்சா போதையில இருக்கிறவனுக்கு எப்படி வந்து பாத்தீங்கன்னா அக்காவுக்கும் அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் தெரியும் சொல்லுங்க? அவனுக்கு எப்படி வந்து பாத்தீங்கன்னா குழந்தைன்னு வித்தியாசம் தெரியும்? அவனுக்கு எப்படி வயதானவன் வித்தியாசம் தெரியும்? அவனுக்கு எப்படி வந்து பாத்தீங்கன்னா பருவ பொண்ணுன்ற வித்தியாசம் தெரியும்? அவனுக்கு வந்து பார்த்தா அந்த டயத்துல பாலியல் இச்சை தீர்க்கிறதுக்கு எது கிடைச்சாலும் சரி வெறி கொண்டு போற நாய். ஒரு ஒரு வானவில்னு ஒரு அரக்கன் உள்ளுக்குள்ள, கஞ்சான்ற ஒரு அரக்கன், இந்த ரெண்டும் சேரப்ப என்ன ஆகும்? ஒரு குழந்தை பலியாகும். நீங்க வேற யாரும் பண்ண முடியும்? ஒரு 25 வயசு ஒரு பையனை போய் நீ கூட்டு பண்ணிட முடியுமா? நீ ஒரு 20 வயசு பையனை கூட்டு போய் இந்த மாதிரி பண்ணிட முடியுமா? எதிர்த்து ஃபைட் பண்ணுவான், அடிச்சிருவான். இல்ல ஒரு வயதான ஒரு ஒரு 40 வயசு 50 வயசுக்கு ஒரு கிழவனைய போய் நீ கூட்டு இந்த மாதிரி பண்ண முடியுமா? அடிச்சிருவான், அவனும் அடிச்சிருவான். ஒரு கிழவி பண்ணா கூட அடிச்சிருவான். அப்ப யாருனால எதிர்த்து அடிக்க முடியாம பயப்படுவாங்க? யாரு அந்த மாதிரி இருப்பாங்க? குழந்தைங்க தாங்க இருக்கும். நீங்க ரோட்ல வானவில் வந்து பேரணி நடத்த வர்றீங்களே, வானவில் ரேலி நடத்த வர்றீங்களே, அவனுக்கு ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா பிராவை போட்டு நடந்து வர்றான், பாவாடை மாட்டிட்டு நடந்து வர்றான், ஒரு பக்கம் ஒண்ணுமே போடாம நடந்து வர்றான். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெக்கமே இல்லாம இங்க ஒரு எம்பி வந்து பார்த்தோம் தலைமை தாங்குது போய் வானவில் பூரா வந்து பாத்தீங்கன்னா நீங்க நியாயப்படுத்திட்டு இருக்கீங்க. நீங்க அவங்களும் தன்பாலின ஈர்ப்பாளர்கள், அதாவது தன் பாலினத்துல வந்து ஈர்ப்பா இருக்காங்க. இயற்கைக்கு புறம்பா வந்து பாத்தீங்கன்னா வந்து இயற்கையில எந்த உயிரினமாவது போய் ஒரு நாயோ ஒரு புலியோ ஒரு சிங்கமோ ஒரு முயலோ ஒரு எலியோ போயிட்டு இந்த வேலையை செய்யுமா சொல்லுங்க நீங்க? உலகத்துல எந்த ஜீவராசியும் பண்ணாத ஒரு விஷயத்த ஒரு நாய் இங்க பண்ணுது. அதுக்கு கேட்டா வந்து பாத்தீங்கன்னா வானவில் இதுக்கு இந்த 2K kids பூரா வந்து பாத்தீங்கன்னா வந்து இதை வச்சுக்கிட்டு மீம் போட்டுட்டு ட்ரெண்ட் பண்ணி எடுத்துடுறானுங்க. இது என்னன்னு தெரியாம இந்த ஜந்துக்கள், இந்த 2K ஜந்துக்கள்லாம் சொல்லணும். இவனுக்கு இது என்னன்னு தெரியாம மீம் போட்டுக்கிட்டு வீடியோ போட்டுட்டு இருக்கானுங்க. ஐஸ்கிரீம் வேணும், குச்சி ஐஸ் வேணுமா, பால் ஐஸ் வேணுமா அப்படின்ட்டு. வெக்கங்கட்ட நாய்க இவங்களை இந்த மாதிரி இதுக்கு வந்து பார்த்தா இன்ஸ்டாகிராம்ல காசு வேற அவங்க வீடியோ போடுறது. நீங்க இதெல்லாம் பண்ண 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 என்ன ஆகுனா இந்த வீடியோக்கு எதிர்வினை ஒரு குழந்தை பலியாகிட்டு இருக்கு. நீங்க போற மீமுக்கு இன்னொரு குழந்தை பலியாகிட்டு இருக்கு எந்த ஒரு இடத்துல. இதை பூராத்தையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லாரும் பண்றான், எல்லாரும் செய்யறான், அதால் நம்மளும் செய்வோம்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த வானவில் பூரா கஞ்சா போட்டுக்கிட்டு உங்க வீட்டு பசங்களையும் உங்க வீட்டு குழந்தைங்களையும் எந்த சந்துக்களை வச்சு கொல்லுவாயின்றே உங்களுக்கு தெரியாது. தயவுசெய்து காவல்துறையும் சரி, நீதித்துறையும் சரி, அரசாங்கம் இதுக்கு நீங்க போக்ஸ் ஆக்ட் போட்டாலும் எத்தனை பேர் இந்த மாதிரி கொலை பண்ணிருக்காங்க, இவனுக்கு என்ன தண்டனை கொடுத்துருக்கீங்க? 10 வருஷம் 12 வருஷம் உள்ள வந்து பாத்தீங்கன்னா வந்து ஊட்டச்சத்து ஒரு கைதிக்கு இவ்வளவு ஊட்டச்சத்து இருக்கணும், இவ்வளவு பருப்பு கொடுக்கணும், இவ்வளவு முட்டை கொடுக்கணும், அவனுக்கு சிக்கன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நல்லா கொளுத்து அவன் கடைசி வரைக்கும் வந்து பார்த்தா தின்னுட்டு 10 வருஷம் 12 வருஷம் நன்னடத்தை விதின்னு சொல்லி வந்து அண்ணாதுரை பிறந்தநாள் வரும், பெரியார் பிறந்தநாள் வரும், காந்தி பிறந்தநாள் வரும், அதுல பாதியை கழிச்சுட்டு வெளியே விட்டுருவீங்க.
அவன் என்ன பண்ணுவான்? வெளியே வந்து இன்னொரு குழந்தை கிடைக்கதான் பார்ப்பான், வேற ஊருக்கு போயிடுவான். நம்ம மறந்துடுவான். நீ நான் கூட மறந்து வந்த விஷயத்த மீடியாவும் மறந்துடும், மக்களும் மறந்துடுவாங்க. வேற இடத்துல வீடுக்கு வந்து வாடகைக்கு போயிருப்பான், பக்கத்துல ஒரு சின்ன குழந்தை விளாண்டுட்டு இருக்கும், சாக்லேட் கொடுக்குறேன் வான்னு சொல்லுவான், கூட்டு போவான். இதே மாதிரி பண்ணுவான், கொலை பண்ணுவான். வேற என்ன பண்ணுவான் சொல்லுங்க நீங்க? இதுக்கு கடுமையான சட்டம் வேணாமா? ஒரு 4 பேரை நீங்க வந்து பார்த்தா ப்ராப்பரா விசாரிச்சு அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்து, தூக்கு தண்டனை கொடுத்தாலும் செஷன் கோர்ட்ல இருந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இருந்து பார்த்தா ஹை கோர்ட், ஹை கோர்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா அப்புறம் அப்பீல், அப்பீலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம், உச்ச நீதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அப்புறம் அதுக்கு ஒரு அப்பீல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவரோட கருணை மனு, அவர் அதை 2 வருஷம் 3 வருஷம் பார்க்கவே மாட்டாப்ல, 4 வருஷம் தான் பாப்பாப்ல, பார்த்துட்டு வந்து பாத்தீங்கன்னா விட்டாரும் விட்டதுதான். திருப்பி வந்து ஆயுள் தண்டனை கன்வெர்ட்டாரு. நீ இந்தியால இருந்து யாரை தூக்குல போடுறாங்க? எந்த குற்றம் செஞ்சவனும் தூக்குல போறாங்க இன்னைக்கு. அட்லீஸ்ட் மத்தவங்க கொலை பண்றவன் கொள்ளடிக்கிறவனா விடுங்க, இந்த மாதிரி குழந்தைகள் மீதான வன்முறை ஏன் தெரியுமா குழந்தைகள் வந்து பாதுகாக்குன்னு சொல்றான்? அடுத்த தலைமுறை அதை உருவாக்குங்க, அது வளர்ந்து வந்து அதுதான் உருவாக்குங்க. அதனாலதான் வந்து குழந்தைகள் மீதான வன்முறையை வந்து பார்த்தா குறைக்கணும்னு சொல்லி ஐநா வந்து பார்த்தா கொட்டிக்கிட்டே தான் இருக்கு ஒவ்வொரு நாட்டையும். ஐநா என்ன சொல்லுது? வருஷ வருஷம் சொல்லிட்டே இருக்கு, குழந்தைகள் மீதான வன்முறை வந்து அதிகமாயிட்டே போகுது, குழந்தைகள் மீதான வன்முறை அதிகமாயிட்டே போகுது, வார் கிரைம்ல இதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. தலையில கொட்டு வாங்கி வாங்கி இந்த மரமண்டைக்கு ஏறலாம் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? இது அரசாங்கம் இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொலைகள், இந்த மாதிரி குழந்தைகளுக்கு மீதான வன்முறைகளை வந்து பாத்தீங்கன்னா தடுத்து நிறுத்த தவறிட்டா இது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சமூக பிளவுக்கு வந்து இது வந்து பாத்தீங்கன்னா வழிவகுக்குது. இது நிறுத்த வேண்டிய காலகட்டத்துல இருக்க. தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா இந்த வானவில் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்கீகரிக்காதீங்க. அவன் ஒரு மனநோயாளி தான், அவங்கள வச்சு வந்து பார்த்தா மீன் போடாதீங்க, அவங்கள வச்சு வந்து வீடியோ போடாதீங்க, ஆதரவுன்னு சொல்லாதீங்க, கேட்டா வந்து பாத்தீங்கன்னா வந்து பெரியாரிஸ்ட்னு சொல்லாதீங்க. படத்துல போயிட்டு வந்து ஒரு பொது கக்கூஸ்ல வாசல் நிக்கிற இந்த 2 பேரை வச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா பா ரஞ்சித் மாதிரி ஆட்கள் வந்து நட்சத்திரம் நகருதுன்னு சொல்லி வந்து படம் எடுத்து வெளியிடுறாங்க. அதை கேட்டா வந்து பாத்தீங்கன்னா நான் பெரியாரிஸ்ட் அம்பேத்கரிஸ்ட்னு சொல்ற அளவுக்கு இங்க வந்து போய்கிட்டு இருக்கு. கேவலமான விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தடுத்தால்தான் அடுத்து நடக்க வேண்டிய இந்த குழந்தைகள் மீதான வன்முறை வந்து குறையும். உங்கள் குழந்தைகளை தயவு செய்து உங்களோட உறவினர்களிருந்தும் உங்களுடைய நண்பர்களிருந்தும் உங்களோட அக்கம் பக்கம் சுற்றத்தார வந்து கவனமா வளங்க. அதுக்காண்டி யார்ட்டையும் விடாம வழக்கம் கிடையாது. ஒரு சர்டன் உங்க குழந்தை இருக்கா, நீங்க கூட இருங்க, நீங்க 2 பேரும் இருந்து அந்த குழந்தைய வச்சிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தனியா அனுப்பாதீங்க. நீங்க காலகட்டங்கள் எங்க பார்த்தாலும் கஞ்சா புழக்கம் அதிகமாயிருச்சு, கஞ்சா குடிக்கல அதிகமாயிட்டே போறாங்க. ஒரு கஞ்சா குடிக்க கூட இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க திருப்பி கோர்ட்ல. கஞ்சா குடிக்கி அது தன்னை பெரிய மீடியாக்காரன்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு அந்த கஞ்சா குடிக்கி கஞ்சா கேஸ்ல அரெஸ்ட் பண்றாங்க திருப்பி நீதிமன்றத்துல. ஆக தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டம்.
ரொம்ப நன்றி சார்.